சார்புகள். நாம இந்த வீடியோவுல சார்புகள் பற்றியும் அதில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்குகள் பற்றியும் பார்க்கலாம். பாருங்க, சார்புகள்னா என்ன அப்படின்னா, இரண்டு வெற்றில்லா கணங்களுக்கு இடையேயான பல உறவுகளில் சில குறிப்பிட்ட உறவுகளை சார்புகள் அப்படின்னு சொல்றோம். நமக்கு தெரியும் உறவுகள்ங்கிறது என்ன அப்படின்னா ஏ கிராஸ் பியினுடைய உட்கணம். உறவுகள்ங்கிறது ஏ கிராஸ் பியினுடைய எந்த உட்கணத்தை வேணாலும் நாம எடுத்துக்கலாம், அது ஒரு உறவு. சார்புகள்ங்கிறது என்னன்னா உறவுகள்ல சில குறிப்பிட்ட உறவுகளை தான் சார்புகள்னு நாம சொல்றோம். அப்படின்னா ஏ கிராஸ் பிங்கிறது ஒரு பெரிய செட்டு, கடல் மாதிரின்னு வச்சுக்கலாம். உறவுகள்ங்கிறது அதை விட சின்னது, இல்ல அதுக்கு சமமாவோ இருக்கலாம். சார்புகள்ங்கிறது சில குறிப்பிட்ட உறவுகளை தான் நம்ம சார்புகள்னு சொல்றோம். அதனால சார்புகள்ங்கிறது உறவுகளுக்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு கணம். இப்ப பாருங்க, இந்த படத்தை பாருங்க. இந்த படத்துல ஒரு நிறுவனத்துல பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் இ ஒன் அப்படிங்கிறது ஒரு பணியாளர், E two, E three, E four, E five இவங்கெல்லாம் பணியாளர்கள். இவங்களுடைய ஊதியம் இ ஒன் எவ்வளவு ஊதியம் வாங்குறாரு? ஒரு லட்சம் ரூபாய் ஊதியம் வாங்குறாரு. இ டூ எவ்வளவு வாங்குறாரு? ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்குறாரு. இ த்ரீ பாருங்க, நாற்பத்தையாயிரம் ரூபாய் வாங்குறாரு. இ ஃபோர் முப்பதாயிரம் ரூபாய் வாங்குறாரு. இ ஃபைவ் இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான சம்பளங்களை கொடுக்கிறோம். சரிங்களா? தனிப்பட்ட மனிதர்களுக்கு தனிப்பட்ட சம்பளங்களை நாம கொடுக்கிறோம். இதுதான் சார்பு அப்படின்னு சொல்றோம். அதாவது ஒரு குறிப்பிட்ட நபருக்கு ஒரு குறிப்பிட்ட ஊதியம் தான் கொடுப்போம். இப்ப இ ஒன் எடுத்துக்கிட்டோம்னா அவருக்கு ஒரு லட்ச ரூபாய் ஊதியமோ ஐம்பதாயிரம் ரூபாய் ஊதியமோ அப்படின்னு ரெண்டு ஊதியம் கொடுக்க மாட்டோம் இல்லையா? ஒரு நபருக்கு ஒரு ஊதியம் தான் நம்ம கொடுப்போம். இப்படி இருந்தாதான் அதை சார்புன்னு நம்ம சொல்லுவோம். பாருங்க, இன்னும் சில எடுத்துக்காட்டுகள் நம்ம கொடுத்திருக்காங்க. நம்ம பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாணவர்களை நீங்க எடுத்துக்கோங்க. இப்ப ஆறாவது மாணவர்களா இருந்தா அவங்களுக்கு என்ன வயது இருக்கும்? பதினோரு வயது இருக்கும். சரிங்களா? ஏழாவது மாணவர்களா இருந்தா பன்னெண்டு வயது இருக்கும். எட்டாவது மாணவர்களுக்கு பதிமூணு வயது இருக்கும். இது மாதிரி ஒரு ஒரு வகுப்புல இருக்க மாணவர்களுக்கும் ஒரே வயது தான் இருக்க முடியும். இப்ப நம்ம கடைக்கு போய் புத்தகம் வாங்குறோம். ஒரு புத்தகத்துக்கு ரெண்டு விலை இருக்குமா சொல்லுங்க? இருக்காது இல்லையா? ஒரு புத்தகத்திற்கு ஒரு விலை தான். ஐம்பது ரூபாய் இருக்கலாம், நூறு ரூபாய் இருக்கலாம், இந்த மாதிரி இருக்கும். அடுத்து உங்களுடைய பாயில் விதி, நாம சயின்ஸ்ல பாயில் விதி படிச்சிருக்கோம். பா அந்த பாயில் விதியில பி, ஒரு ஒரு பிக்கும் ஒரு ஒரு பி இருக்கும். பொருளாதாரத்துல கியூவை, பொருட்களின் எண்ணிக்கை கியூவை முன்னூற்றி அறுபது மைனஸ் நான்கு பி அப்படின்னு சொல்லுவோம். இங்கு பி என்பது பொருள்களின் விலை. பியின் ஒவ்வொரு மதிப்பிற்கும் ஒரே ஒரு கியூ மட்டுமே கிடைக்கும்.
அதாவது பொருள்களின் எண்ணிக்கை Q ஆனது அதனுடைய விலை P ஐ பொறுத்து அமைகிறது. நாம் இதே போன்று உறவுகளை அடிக்கடி கடந்து வருகிறோம். இங்கு A என்ற கணத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பிற்கும் B இல் ஒரே ஒரு உறுப்பு மட்டுமே தொடர்புடையதாக உள்ளது. இத்தகைய உறவுகளை சார்புகள்னு நாம சொல்றோம். B இல் ஒரே ஒரு உறுப்போட மட்டுமே தொடர்புடைய உறவுகளை நாம சார்புகள்னு சொல்றோம். இதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். எது உறவு, எது சார்பு? உறவுக்கு சார்புக்கு என்ன வித்தியாசம்னா, ஒரு உறவுல ஏயில் உள்ள ஒவ்வொரு உறுப்பிற்கும் பியில் ஒரே ஒரு உறுப்பு மட்டுமே இருந்தா அது சார்பு, அவ்வளவுதான். வரையறை அதை தான் சொல்லுது. எக்ஸ் மற்றும் ஒய் என்ற வெற்றில்லா கணங்களுக்கு இடையேயான ஒரு உறவு எஃப் இல் ஒவ்வொரு எக்ஸ் பிலாங்ஸ் டு எக்ஸிற்கும் ஒரே ஒரு ஒய் பிலாங்ஸ் டு ஒய் கிடைக்கிறது எனில் எஃப் ஐ நாம் சார்பு என்கிறோம். அதாவது எஃப் சமம் set of all X comma Y, ஒவ்வொரு எக்ஸ் பிலாங்ஸ் டு எக்ஸுக்கும் ஒரே ஒரு ஒய் பிலாங்ஸ் டு ஒய் இருக்கும். சார்பை இது மாதிரி ஒரு மிஷின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க ஒரு உள்ளீடு கொடுத்தீங்கன்னா அது ஒரு வெளியீடு உங்களுக்கு கொடுக்கும். எக்ஸ்ல இருந்து ஒய்க்கான சார்பை F from X to Y என எழுதலாம். F from X to Y. அடுத்து பாருங்க, உறவு மற்றும் சார்பு ஆகியவற்றை ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒவ்வொரு சார்பும் உறவுதான். நல்லா பாத்துக்குங்க, ஒவ்வொரு சார்பும் உறவே. எனவே சார்புகள் உறவின் உட்கணமாகும். உறவுகள் கார்டீசியன் பெருக்கலின் உட்கணமாகும். இந்த படத்தை பாருங்க, உங்களுக்கு புரியும். கார்டீசியன் பெருக்கல்ங்கிறது பெருசு, ஏ கிராஸ் பி. உறவுகள்ங்கிறது அதனுடைய உட்கணம், சார்புங்கிறது உறவுகளுடைய உட்கணம். ஒவ்வொரு சார்பு எஃப் ஐ எந்திரமாக கருதினால், இப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு உள்ளீடு எக்ஸுக்கும் நீங்க ஒரு எக்ஸ் உள்ள கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு வெளியீடு எஃப் ஆஃப் எக்ஸ கொடுக்கும். ஒரு சார்பை தொடர்பு படுத்துதல் அல்லது உருமாற்றம் செய்தல் அப்படின்னு நாம கருதலாம். குறிப்பு, இந்த குறிப்பு ஃபுல்லும் நாம படிச்சு பார்க்கணும், நமக்கு ரொம்ப முக்கியம். F from X to Y ஆனது ஒரு சார்பு எனில் கணம் எக்ஸ் ஐ சார்பு எஃப் இன் மதிப்பகம் என்கிறோம். F from X to Y ஆனது ஒரு சார்பு எனில் கணம் எக்ஸ் ஐ சார்பு எஃப் இன் மதிப்பகம் என்கிறோம். அதாவது இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம், மதிப்பகம்னு சொல்லுவோம். மற்றும் கணம் ஒய் ஐ அதன் துணை மதிப்பகம் என்கிறோம். இதை நாம துணை மதிப்பகம்னு சொல்றோம். அடுத்து எஃப் ஆஃப் ஏ சமம் பி ஆக இருந்தால் சார்பு எஃப் இல் பி ஆனது ஏ இன் நிழல் உரு. அதாவது எஃப்ங்கிற ஃபங்க்ஷன் ஏ உள்ள கொடுக்கும்போது பி வெளியே கொடுக்குது அப்படின்னா பி நாம ஏ நிழல் உரு அப்படின்னு சொல்றோம். ஏ ஆனது பி இன் முந்நூறு. நல்லா பாத்துக்குங்க. இப்படி ஒரு கணம் இருக்கு, இங்க ஒரு கணம் இருக்கு, இதுக்கும் இதுக்கும் எஃப்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு. இங்க ஏ இருக்கு, இங்க அதனுடைய நிழல் உரு பி. இது ஏ, இது பி. எஃப் ஆஃப் ஏ சமம் பி எனில் ஏயின் நிழல் உரு பி, பியின் முன்னுரு ஏ. எக்ஸின் அனைத்து நிழல் உருக்களையும் கொண்ட கணத்தை எஃப் இன் வீச்சகம் என்கிறோம். அப்படின்னா இங்க இருக்கிற இங்க நிறைய உறுப்புகள் இருக்கும் இல்லையா, அது எதோடெல்லாம் போய் கனெக்ட் ஆகுதோ அதெல்லாம் சேர்த்து நாம வீச்சகம்ங்கிற கணத்துல போடுறோம். F from X to Y ஆனது ஒரு சார்பு எனில் மதிப்பகத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பிற்கும் நிழல் உரு இருக்கும். சார்பு அப்படின்னா நமக்கு தெரியும், சார்புல மதிப்பகத்துல இருக்கிற எல்லா உறுப்புக்கும் கண்டிப்பா நிழல் உரு இருக்கும். அதுதான் சார்பே. ஒவ்வொரு உறுப்பிற்கும் ஒரே ஒரு நிழல் உரு தான் இருக்கும். சோ ஒரு உறுப்புக்கு ரெண்டு நிழல் உருலாம் இருக்க முடியாது. முடிவுறு கணங்கள் ஏயிலிருந்து பிக்கு என் ஆஃப் ஏ சமம் பி, என் ஆஃப் பி சமம் கியூ எனில் ஏ மற்றும் பிக்கு இடையான மொத்த சார்புகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னா கியூவின் அடுக்கு பி. மொத்த உறவுகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னா ரெண்டின் அடுக்கு பி கியூ. இதை நாம முந்தின பயிற்சியில பார்த்துட்டு வந்தோம். இந்த பாடப்பகுதியில் எஃப் என்ற சார்பின் வீச்சகத்தை மெய்யெண்களின் உட்கணமாக நாம் கருதி கொள்ளலாம். அதாவது இந்த இந்த பாடம் முழுசுமே எஃப்னு ஒரு சார்பு இருக்கு, அதனுடைய வீச்சகம் என்ன அப்படின்னா மெய்யெண்களின் உட்கணமா நம்ம எடுத்துக்கலாம். சார்பின் மதிப்பகத்தை விளக்கும் போது எஃப் ஆஃப் எக்ஸ் சமம் ஒன்னு பை எக்ஸ் பிளஸ் ஒன்றில் எக்ஸ் சமம் மைனஸ் ஒன்னு போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்னவாயிரும்? டினாமினேட்டர்ல மைனஸ் ஒன்னு பிளஸ் ஒன்னு ஜீரோன்னு ஆயிரும். டினாமினேட்டர் எப்போதும் ஜீரோவா இருக்க முடியாது இல்லையா? ஒன்னு பை ஜீரோ என்னன்னு நமக்கு தெரியாது, வரையறுக்கவில்லை. அதனால எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்று வரையறுக்கப்படவில்லை வரையறுக்கப்படவில்லை. எனவே எஃப் ஆனது எக்ஸ் சமம் மைனஸ் ஒன்றை தவிர அனைத்து மெய்யெண்களுக்கு வரையறுக்கப்படுகிறது அப்படின்னு நாம சொல்லுவோம். ஆகையால் எஃப் இன் மதிப்பகமானது ஆர் மைனஸ் மைனஸ் ஒன்று, ஆர்ல இருந்து மைனஸ் ஒன்னு மட்டும் நாம எடுத்துடுறோம். இப்ப இந்த ஃபங்க்ஷனை பாருங்க, எஃப் ஆஃப் எக்ஸ் சமம் ஒன்னு பை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஐந்து எக்ஸ் பிளஸ் ஆறு. இதை நம்ம காரணிப்படுத்துவோமா? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஐந்து எக்ஸ் பிளஸ் ஆறை காரணிப்படுத்துவோம். ஆறு எங்க போட்டுக்குவோம், பிரிப்போம் இல்லையா? என்ன வரணும்? மைனஸ் ஐந்து வரணும். அப்படின்னா இங்க மைனஸ் ரெண்டு, இங்க மைனஸ் மூன்று போட்டுக்குவோம். அப்படின்னா இது என்னவாகும்? எக்ஸ் மைனஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூன்று. இப்ப இதுல எக்ஸுக்கு ரெண்டு போட்டீங்கன்னா இது ஜீரோ, அப்படின்னா இது ஃபுல்லும் ஜீரோ. எக்ஸுக்கு மூணு போட்டீங்கன்னா இது ஜீரோ, இதை கொண்டு இதை பெருக்கும்போது இது ஃபுல்லும் ஜீரோ. அப்படின்னா எக்ஸுக்கு ரெண்டோ மூணோ எது போட்டாலும் கீழே இருக்கிற இந்த டேர்ம் என்னவாயிரும்? ஜீரோவாயிரும். அப்படின்னா அந்த இடத்துல எஃப் ஆஃப் எக்ஸ் வரையறுக்கப்படவில்லை அப்படின்னு அர்த்தம். இப்போ எக்ஸ் சமம் ரெண்டு மற்றும் மூன்று தவிர அனைத்து மெய்யெண்களுக்கும் வரையறுக்கலாம். அதனால எஃப் இன் மதிப்பகத்தை என்னன்னு சொல்லுவோம்னா ஆர் மைனஸ் ரெண்டு கமா மூணு, ரெண்டு மூணு தவிர மீதி இடத்துல வரையறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். முன்னேற்ற சோதனை பாருங்க. உறவுகள் டேஷின் உட்கணமாகும். நாம இந்த படத்துல தொடக்கத்துல படிச்சோம், உறவுகள் எதன் உட்கணம்? ஏ கிராஸ் பியின் உட்கணம்.
சார்புகள் எதன் உட்கணம்? உறவுகளின் உட்கணம். உறவுகளின் உட்கணம் ஏ கிராஸ் பியின் உட்கணமும் கூட தான். அடுத்து சரியா தவறா? ஒரு உறவின் எல்லா உறுப்புகளுக்கும் நிழல் உரு இருக்கும். ஒரு உறவுல எல்லா உறுப்புகளுக்கும் நிழல் உரு இருக்கும்னு சொல்ல முடியாது. அதனால இது தவறு. ஒரு சார்பில் எல்லா உறுப்புகளுக்கும் நிழல் உரு இருக்கும், இது சரி. சரியா அல்லது தவறா? R from A to B ஆனது ஒரு உறவு எனில் ஆரின் மதிப்பகம் ஏ ஆகும். ஆர்ங்கிற உறவை ஏல இருந்து பிக்கு நாம வரையறுத்திருக்கோம். அப்ப ஆரின் மதிப்பகம் என்ன அப்படின்னா ஏ ஆகும். ஏ தானே? சரி. ஐந்து, F from N to N என வரையறுக்கப்பட்டால் எஃப் ஆஃப் எக்ஸ் சமம் எக்ஸ் ஸ்கொயரில் ஒன்று மற்றும் ரெண்டின் நிழல் உருக்கள் என்ன? எஃப் ஆஃப் எக்ஸ் என்னன்னு வரையறுத்திருக்கோம்? எக்ஸ் ஸ்கொயர்னு. அப்படின்னா எக்ஸுக்கு ஒண்ணு போடுங்க. எஃப் ஆஃப் ஒன்னு சமம் என்ன? ஒன்னு ஸ்கொயர். ஒன்னு ஸ்கொயர் ஒன்னு. அடுத்து எக்ஸுக்கு ரெண்டு போடுங்க. எஃப் ஆஃப் ரெண்டு, எஃப் ஆஃப் ரெண்டுன்னா ரெண்டு ஸ்கொயர். ரெண்டு ஸ்கொயர் என்ன? நான்கு. ஸோ அதன் நிழல் உருக்கள் ஒன்று மற்றும் நான்கு. உறவிற்கும் சார்பிற்கும் இடையான வேறுபாடு என்ன? வேறுபாடு என்ன சொல்லுங்க பாப்போம். எப்ப உறவு சார்பாகும்? அதனுடைய மதிப்பகத்தில் உள்ள ஒவ்வொரு உறுப்பிற்கும் ஒரு தனி நிழல் உரு இருந்தா அது சார்பாகும். ஏ மற்றும் பி ஆகியவை இரண்டு வெற்றில்லா முடிவற்ற கணங்கள் என்க. பின்வருவனவற்றில் எந்த தொகுப்பு பெரியதாக இருக்கும்? ஏ மற்றும் பி இடையான உறவுகளின் எண்ணிக்கை அதிகமா இருக்குமா? சார்புகளின் எண்ணிக்கை அதிகமா இருக்குமா? உறவுகளின் எண்ணிக்கை தான் அதிகமா இருக்கும். விளக்கம் ஒன்பது, சார்புகளுக்கான சோதனை. அம்புக்குறி படத்தை பாருங்க. இங்க ஏ பி சி இருக்கு, இங்க பி கியூ ஆர் இருக்கு. இது ஒரு சார்பை குறிக்கிறது. ஒவ்வொரு உள்ளீடுக்கும் அது தொடர்பான ஒரே ஒரு வெளியீடு இருக்கு, அதனாலதான் இது சார்பு. இங்க பாருங்க, இங்கே அதே போலதான் ஒவ்வொரு உள்ளீடுக்கும் அது தொடர்பான ஒரே ஒரு வெளியீடு தான் இருக்கு, அதனால இதுவும் சார்பு தான். இங்க பாத்தீங்கன்னா ஏக்கு ஒரே ஒரு வெளியீடு தான், ஆனா பிக்கு ரெண்டு வெளியீடு இருக்கு. நமக்கு தெரியும் சார்பு அப்படின்னா ஒரே ஒரு உறுப்பிற்கு ஒரே ஒரு நிழல் உரு தான் இருக்கணும், ரெண்டு நிழல் உரு இருக்கக்கூடாது. அதனால இது சார்பு ஆகாது. கணிதத்தில் உயரிய கோட்பாடுகளை புரிந்து கொள்வதில் சார்புகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. சார்புகள் ஒரு வடிவத்திலிருந்து மற்றொரு வடிவத்திற்கு அடிப்படை கருவியாகிறது. இதனால் பொறியியல் அறிவியலில் சார்புகள் அதிக அளவில் பயன்படுகிறது. எடுத்துக்காட்டு ஒன்றில் ஆறு பாருங்க. எக்ஸ் சமம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஒய் சமம் ரெண்டு நான்கு ஆறு எட்டு பத்து. படத்துல போட்டிருக்காங்க. எக்ஸ் இங்க போட்டிருக்காங்க, ஒய் இங்க போட்டிருக்காங்க. மற்றும் ஆர் சமம் ஒன்று கமா ரெண்டு, ரெண்டு கமா நான்கு, மூன்று கமா ஆறு, நான்கு கமா எட்டு எனில் ஆர் ஒரு சார்பு என காட்டுக. மேலும் அதன் மதிப்பகம், துணை மதிப்பகம் மற்றும் வீச்சகத்தை காண்க.
முதல்ல எக்ஸ் எடுத்து நாம இந்த பக்கம் போட்டிருக்கோம், ஒய் எடுத்து இந்த பக்கம் போட்டிருக்கோம். இந்த உறவை இங்க குறிச்சிருக்காங்க பாருங்க. ஒன்று கமா ரெண்டு, ஒன்றுல இருந்து ரெண்டுக்கு, ரெண்டு கமா நான்கு, ரெண்டுல இருந்து நான்குக்கு, மூன்று கமா ஆறு, மூன்றுல இருந்து ஆறுக்கு, நான்கு கமா எட்டு, நான்குல இருந்து எட்டை நோக்கி போகுது. இப்ப பாருங்க, இது ஒரு சார்பு என காட்டுக. மேலும் அதன் மதிப்பகம், துணை மதிப்பகம், வீச்சகம் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதா. இந்த படத்துல எக்ஸ்ல இருக்க ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு தனித்த நிழல் உரு இருக்கு தானே, அதனால இது கண்டிப்பா ஒரு சார்பு. பாத்துக்கோங்க, ஒவ்வொரு எக்ஸ் பிலாங்ஸ் டு எக்ஸுக்கும் ஒரே ஒரு ஒய் பிலாங்ஸ் டு ஒய் மட்டும் கிடைக்கிறது. எனவே எக்ஸின் எல்லா உறுப்புகளுக்கும் ஒய்யில் ஒரே ஒரு நிழல் உரு உள்ளது. எனவே ஆறானது ஒரு சார்பு ஆகும். முதல் கேள்வி சார்பான்னு நம்மளை கேட்டிருக்காங்க, நாம சார்புன்னு சொல்லிட்டோம். ஏன்னா ஒவ்வொரு உறுப்பிற்கும் ஒரு தனித்த நிழல் உரு இருக்கு, அதனால இது சார்பு. இதனுடைய மதிப்பகம் கேட்டிருக்காங்க. மதிப்பகம் எக்ஸ் சமம் இந்த பக்கம் என்ன இருக்கோ அது மதிப்பகம் இல்லையா? அந்த பக்கம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, அதனால எக்ஸ் சமம் ஒன்று இரண்டு மூன்று நான்குங்கிறது மதிப்பகம். துணை மதிப்பகம் வலது பக்கம் என்ன இருக்கோ அது துணை மதிப்பகம். வலது பக்கத்துல ரெண்டு நான்கு ஆறு எட்டு பத்து இருக்கு, அதை ஃபுல்லும் எழுதிக்கணும் துணை மதிப்பகத்துக்கு. அடுத்து வீச்சகம். வீச்சகம்ங்கிறது இங்க உள்ள உறுப்புகள் எந்த உறுப்புகளோடெல்லாம் தொடர்பு படுத்தப்பட்டிருக்கோ அதை மட்டும் வீச்சகத்துல எழுதணும். ரெண்டு நான்கு ஆறு எட்டு பத்து இதுல கிடையாது. எடுத்துக்காட்டு ஒன்றில் ஏழு பாரு. F from X to Y என்ற உறவானது எஃப் ஆஃப் எக்ஸ் சமம் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு என வரையறுக்கப்படுகிறது. இங்கு எக்ஸ் சமம் மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று ஜீரோ மூன்று மற்றும் ஒய் சமம் ஆர். ஆறுங்கிறது ரியல் லைன், நம்பர் லைன் என கொண்டால் ஒன்று எஃப் இன் உறுப்புகளை பட்டியலிடுக, ரெண்டு எஃப் ஒரு சார்பாகுமா. நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ் எடுத்து எழுதிக்குவோம். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு, இங்கு எக்ஸ் சமம் மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று ஜீரோ மூன்று. இதுல முதல் வினா எஃப் இன் உறுப்புகளை பட்டியலிடு எடுக. எஃப் இன் உறுப்புகளை பட்டியலிடுக. நாம அப்போ ஒவ்வொன்றுக்கும் இதுல இருக்க ஒவ்வொரு உறுப்பிற்கும் நிழல் உரு என்னன்னு கண்டுபிடிக்கணும். முதல்ல எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டு கண்டுபிடிக்கிறோம். அப்படின்னா எக்ஸ் இருக்க இடத்துல மைனஸ் ரெண்டு, மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு, மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் என்ன? பிளஸ் நான்கு. நான்குல ரெண்டை கழிச்சிட்டோம்னா என்ன கிடைக்கும்? ரெண்டு கிடைக்கும். அடுத்து எஃப் ஆஃப் அடுத்த உறுப்பு என்ன? மைனஸ் ஒன்று. எக்ஸ் இருக்க இடத்துல மைனஸ் ஒன்று, மைனஸ் ஒன்று ஸ்கொயர் மைனஸ் இங்க இருக்கிற ரெண்டு, மைனஸ் ஒன்றை ஸ்கொயர் பண்ணா பிளஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு, ஒன்றுல ரெண்டு கழிச்சிங்கன்னா மைனஸ் ஒன்று. அடுத்த உறுப்பு zero, F of zero, X இருக்க இடத்துல ஜீரோ, ஜீரோ ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு, ஜீரோ ஸ்கொயர் ஜீரோ தான், அதுல ரெண்டை கழிச்சிங்கன்னா மைனஸ் ரெண்டு. அடுத்து எஃப் ஆஃப் மூன்று, எக்ஸ் இருக்க இடத்துல மூன்று, மூன்று ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு, மூன்று ஸ்கொயர் ஒன்பது, மைனஸ் ரெண்டு. ஒன்பதுல ரெண்டு கழிச்சிங்கன்னா ஏழு. Therefore F சமம் பாருங்க, மைனஸ் ரெண்டுங்கிற உறுப்புக்கு நிழல் உரு என்ன? ரெண்டு. மைனஸ் ரெண்டு கமா ரெண்டு. மைனஸ் ஒன்றுங்கிற உறுப்புக்கு நிழல் உரு மைனஸ் ஒன்று, மைனஸ் ஒன்று கமா மைனஸ் ஒன்று. ஜீரோங்கிற உறுப்புக்கு நிழல் உரு மைனஸ் ரெண்டு, ஜீரோ கமா மைனஸ் ரெண்டு. மூன்றுங்கிற உறுப்புக்கு நிழல் உரு ஏழு, மூன்று கமா ஏழு. முதல் வினாவுக்கு விடையளிச்சிட்டோம். ரெண்டாவது வினா பாருங்க, எஃப் ஒரு சார்பாகுமா? எஃப் ஒரு சார்பாகுமாக்கு படம் போட்டு பாத்தீங்கன்னா ஈஸியா சொல்லிடுவீங்க. எஃப் எக்ஸ்ல இருந்து ரியல் லைன், ரியல் லைன்னா உங்களுக்கு தெரியும் ஆர் ஜீரோ ஒன்று இரண்டு மூன்று அப்படியே போயிட்டே இருக்கும். இங்கேயும் மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூன்று இந்த பக்கமும் போயிட்டே இருக்கும். இதெல்லாம் புள்ளி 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 இடையில நிறைய எண்கள் இருக்கு. இதுதான் ரியல் லைன். இங்க மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று ஜீரோ மூன்று. மைனஸ் ரெண்டோட நிழல் உரு ரெண்டு, மைனஸ் ரெண்டு ரெண்டு நோக்கி போகுது. அடுத்து மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்றை நோக்கி போகுது. ஜீரோ மைனஸ் இரண்டை நோக்கி போகுது. மூன்று ஏழை நோக்கி போகுது. ஏழு இந்த பக்கம் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கு இல்லையா? இப்போ ஒவ்வொரு உறுப்பிற்கும் ஒரு தனித்த நிழல் உரு இருக்கு நம்ம பாக்குறோம். அதனால இது ஒரு சார்பாகும். சிந்தனை களம், கோள்களுக்கும் அதன் துணைக்கோள்களுக்கும் இடையே உள்ள தொடர்பு சார்பாகுமா? ஒவ்வொரு கோளுக்கும் ஒரே ஒரு துணைக்கோள் இருந்தா கண்டிப்பா சார்பு தான். அப்படி இல்லை இல்லையா? பூமிக்கு மட்டும்தான் ஒரே ஒரு துணைக்கோள் இருக்கு. மற்ற கோள்களுக்கெல்லாம் ஒரே ஒரு துணைக்கோள் இருக்கானா? இல்ல. அதனால கோள்களுக்கும் அதன் துணைக்கோள்களுக்கும் இடையே உள்ள தொடர்பு சார்பாகுமான்னு இல்ல. எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி எட்டு பாருங்க. எக்ஸ் கொடுத்திருக்காங்க, ஒய் கொடுத்திருக்காங்க. எக்ஸ்ல இருந்து ஒய்க்கு பின்வரும் உறவுகளில் எவை சார்பாகும்னு கேட்டிருக்காங்க. எக்ஸ்ல மைனஸ் ஐந்து ஒன்று மூன்று நான்கு இருக்கு. ஒய்ல ஏ பி சி இருக்கு. இங்க படம் போட்டுக்கிறோம். ஒவ்வொரு வினாவுக்கும் படம் போட்டு நமக்கு ஈஸியா புரியுற மாதிரி கொடுத்திருக்காங்க. பாருங்க, முதல் வினா ஆர் ஒன்ங்கிறது மைனஸ் ஐந்து கமா ஏ ஒன்று கமா ஏ மூன்று கமா பி. அதாவது மைனஸ் ஐந்துங்கிறது ஏவை நோக்கி போகுது, ஒன்று ஏவை நோக்கி போகுது, மூன்று பியை நோக்கி போகுது. சரிங்களா? இது சார்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐந்துக்கு தனித்த நிழல் உரு, ஒன்றுக்கு தனித்த நிழல் உரு, மூன்றுக்கு தனித்த நிழல் உரு இருக்கு. நான்கு எப்படி இருக்கு பாருங்க, நான்குக்கு நிழல் உருவே இல்லாம தனியே நிக்குது. அப்படின்னா இது சார்பு இல்ல. சரிங்களா? அப்படின்னா ஆர் ஒன்றுக்கான உறவை அம்புக்குறி படத்தில் நம்ம குறிச்சிருக்கோம். முதல்ல ஆர் ஒன் சார்பாகாது, ஏன்னா நான்கு பிலாங்ஸ் டு எக்ஸுக்கு ஒய்யில் நிழல் உரு இல்லை. ரெண்டாவது வினா பாருங்க, மைனஸ் ஐந்து கமா பி ஒன்று கமா பி மூன்று கமா ஏ நான்கு கமா சி. மைனஸ் ஐந்து கமா பி ஒன்று கமா பி, மூன்று கமா ஏ, நான்கு கமா சி இங்க குறிச்சுக்கிறோம். குறிச்சிட்டு பார்க்கும்போது இங்க இருக்கிற ஒரு ஒரு உறுப்புக்கும் தனித்த நிழல் உரு இருக்கு இல்லையா? அதனால இது கண்டிப்பா சார்பு. மதிப்பகத்துல எந்த உறுப்பும் நிழல் உரு இல்லாம இல்ல, எல்லா உறுப்புகளுக்கும் நிழல் உரு இருக்கு. பாருங்க, ஆர் டூக்கான உறவை அம்புக்குறி படத்தில் நாம குறிச்சிருக்கோம். ஆர் டூ கண்டிப்பா ஒரு சார்பு. ஏன்னா எக்ஸின் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரே ஒரு நிழல் உரு ஒயில் உள்ளது. மூணு பாருங்க, ஆர் த்ரீ அதே எக்ஸ் அதே ஒய் இங்க போட்டிருக்கோம். மைனஸ் ஐந்து கமா ஏ, மைனஸ் ஐந்து ஏவை நோக்கி, ஒன்று கமா ஏ ஒன்று ஏவுக்கு போகுது, மூன்று கமா பி ஒன்று பியை நோக்கி போகுது, நான்கு கமா சி நான்கு சியை நோக்கி போகுது, ஒன்று கமா பி ஒன்று பியை நோக்கி போகுது. இப்ப பாருங்க, இங்க இருக்கிற ஒரு ஒரு உறுப்பிற்கும் ஒரு தனித்த நிழல் உரு இருக்கான்னா இருக்குதுதான். இந்த ஒன்றுங்கிற இந்த உறுப்புக்கு மட்டும் ரெண்டு நிழல் உருக்கள் இருக்கு பாத்தீங்களா? ஏவும் பியும் ரெண்டு நிழல் உருக்கள் இருக்கு. நமக்கு தெரியும் ஒரு உறுப்பிற்கு ஒரே ஒரு நிழல் உரு தான் இருக்கணும், ரெண்டு நிழல் உருலாம் இருக்கக்கூடாது. அப்படி ரெண்டு நிழல் உருக்கள் இருந்துச்சுன்னா அது சார்பு கிடையாது. ஆர் த்ரீக்கான உறவை அம்புக்குறி படத்தில் குறிச்சிருக்கோம். ஆர் த்ரீ ஒரு சார்பு ஆகாது. என்ன ஏன்னா ஒன்று பிலாங்ஸ் டு எக்ஸுக்கு இரண்டு நிழல் உருக்கள், A belongs to Y, B belongs to ஒய்னு ரெண்டு நிழல் உருக்கள் இருக்கு. அதனால இது ஒரு சார்பு ஆகாது. எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ஒன்பது பாருங்க. எஃப் ஆஃப் எக்ஸ் சமம் ரெண்டு எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் என கொடுக்கப்பட்டுள்ளது எனில் எஃப் ஆஃப் ஒன்னு கண்டுபிடிக்கிறதா, எஃப் ஆஃப் எக்ஸ் பிளஸ் ஒன்னு கண்டுபிடிக்கிறதா, F of X plus F of one கண்டுபிடிக்கிறதா? பாருங்க, எஃப் ஆஃப் எக்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க ரெண்டு எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். எக்ஸுக்கு ஒன்னு அப்படின்னு போட்டீங்கன்னா எஃப் ஆஃப் ஒன்னு கிடைச்சிட்டு போகுது. இப்போ எஃப் ஆஃப் ஒன்னு சமம் எக்ஸ் இருக்க இடத்துல எல்லாம் ஒன்னு, ரெண்டு பெருக்கல் ஒன்னு மைனஸ் எக்ஸ் இருக்க இடத்துல ஒன்னு, ஒன்னு ஸ்கொயர், ரெண்டு பெருக்கல் ஒன்னு ரெண்டு மைனஸ் ஒன்னு ஸ்கொயர் ஒன்னு, ரெண்டு மைனஸ் ஒன்னு ஒன்னு. நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்போ? எஃப் ஆஃப் ஒன்னு சமம் ஒன்னுன்னு கிடைச்சிருக்கு. அடுத்து பாருங்க, எக்ஸ் சமம் எக்ஸ் பிளஸ் ஒன்னு அப்படின்னு இங்க போட போறோம். எஃப் ஆஃப் எக்ஸ் பிளஸ் ஒன்னு சமம் ரெண்டு இன்ட்டு எக்ஸ் இருக்க இடத்துல எக்ஸ் பிளஸ் ஒன்னு மைனஸ் இந்த எக்ஸுக்கும் எக்ஸ் பிளஸ் ஒன்னு இந்த ஹோல் ஸ்கொயர். ரெண்டை உள்ள கொண்டு போங்க, ரெண்டு எக்ஸ் பிளஸ் ரெண்டு, ரெண்டு எக்ஸ் பிளஸ் ரெண்டு மைனஸ் இதுக்கு A plus B the whole square formula. A plus B the whole square formula உங்களுக்கு தெரியுமா? A square plus two A B plus B square. ஃபார்முலாவை புரிஞ்சுக்குங்க. ஃபார்முலா என்ன சொல்லுதுன்னா, முதல்ல முதல்ல இருக்க உறுப்பை ஸ்கொயர் பண்ணுங்க, அடுத்து இந்த ரெண்டையும் பெருக்கிட்டு அதை ரெண்டால பெருக்கிக்குங்க, அடுத்து ரெண்டாவது உறுப்பை ஸ்கொயர் பண்ணி எழுதுங்க. இங்க அப்ளை பண்ணுங்க. முதல்ல இருக்க உறுப்பு ஸ்கொயர் பண்றீங்க, அடுத்து இந்த ரெண்டையும் பெருக்குறீங்க, எக்ஸ் இன்ட்டு ஒன்னு எக்ஸ், அதை ரெண்டால பெருக்கிருக்கீங்க, ரெண்டு எக்ஸ் பிளஸ் ஒன்னு ஸ்கொயர், ஒன்னு ஸ்கொயர் ஒன்னு தான். இப்ப சிம்பிளிஃபை பண்றோம். இது ரெண்டு எக்ஸ் இது பிளஸ் ரெண்டு, மைனஸ் உள்ள கொண்டு போங்க, மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று. பிளஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் ரெண்டு எக்ஸோட கேன்சல் ஆயிடுச்சு. மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் ரெண்டு மைனஸ் ஒன்று பிளஸ் ஒன்று, மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன்று. அடுத்து மூணாவதுக்கு போறோம். F of x plus f of one கண்டுபிடிங்க. எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன? ரெண்டு எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர், அதை எடுத்து எழுதியிருக்கோம். பிளஸ் எஃப் ஆஃப் ஒன்னு, எஃப் ஆஃப் ஒன்னு ஒன்னுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம்ல, அதை போட்டிருக்கோம். அப்ப என்ன கிடைச்சிருக்கு நமக்கு? இந்த மைனஸ் எக்ஸ் ஸ்கொயரை முதல்ல எழுதியிருக்கோம், பிளஸ் ரெண்டு எக்ஸ், அப்புறம் இங்க இருக்கிற பிளஸ் ஒன்னு. So f of x plus f of ஒன்னுங்கிறது F of X plus ஒன்னுக்கு சமம் இல்லை. எஃப் ஆஃப் எக்ஸ் பிளஸ் ஒன்னு இங்க இருக்கு, மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன்னு. F of x plus f of ஒன்னுங்கிறது minus X square plus ரெண்டு எக்ஸ் பிளஸ் ஒன். ஸோ இந்த ரெண்டு சமமா இருக்கான்னா இல்லை இல்லையா? அதனால f of x plus f of ஒன்னும் எஃப் ஆஃப் எக்ஸ் பிளஸ் ஒன்னும் சமமா இல்லை. பொதுவாகவே எஃப்ங்கிறது ஒரு சார்பு எனில் f of a plus b சமம் f of a plus f of பியா இருக்கணும்னு அவசியம் இல்லை.